ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி நம்ம வந்து மகா கந்த சஷ்டி விரதம் தான் வந்து நம்ம அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 48 நாள் இருக்க முடியாதவங்க வந்துட்டு 7 நாள் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. புதன்கிழமை இருந்து 7 நாள் விரதம் வந்து நம்மளுக்கு வந்து நடக்குது. 7 நாள் விரதமும் என்னால் முடியலன்றதுனால நான் வெள்ளிக்கிழமை இருந்து ஸ்டார்ட் பண்ண 5 நாள் விரதமாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது தான். அதுவே இருந்தால் போதும் நம்ம முருகருக்கு. அந்த மாதிரி தான் நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். முதல் நாள் வந்து பால் வச்சு நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ரெண்டாவது நாள் வந்து பால் பாயாசம் செஞ்சுருந்தேன். பால் பாயாசமும் அழகாக வச்சு சாமியை கும்பிட்டேன். மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அவல் செஞ்சுருந்தேன். அவலும் வந்து நான் நல்லபடியாக சாமி வச்சு கும்பிட்டேன். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொன்று வச்சு நம்மளால் முடிஞ்சது, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் நம்ம வந்து ஏதாவது பழங்க, வாழைப்பழம் அந்த மாதிரி வச்சுக்கூட நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். சாமிக்கு வந்து இந்த இதுதான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். டெய்லி காலையில் எந்திரிச்சு நம்ம வந்துட்டு 6 மணிக்குள்ளேயே சாமி கும்பிட்டு முடிச்சிடணும். திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சூரசம்ஹாரம் நடக்குது. இந்த 5 நாள் விரதமும் நான் எப்படி இருந்தேன் அப்படின்னா, காலையில் ஒரு நாள் ஒரு நேரம் மட்டும் வந்துட்டு விரதம் இருந்துட்டு மதியமும் நைட்டும் சாப்பிட்டுப்பேன். அந்த மாதிரி தான் இருந்தேன். திங்கக்கிழமை மகா கந்த சஷ்டி விரதம் வருது இல்லையா, ஸோ அந்த சூரசம்ஹாரம் முடிகிற வரைக்கும் ஃபுல் டே விரதம் இருந்தேன். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும். ஈவினிங் வந்து சாயந்தரம் வந்து சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு வீட்டையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி அது மட்டும் இல்லாமல் நம்மளும் குளிச்சிடணும். குளிச்சுட்டு புதுசாக வந்துட்டு நம்ம வந்து சர்க்கோணமெல்லாம் புதுசாக போடணும். வாசல்லையும் புதுசாக கோலம் போடணும். வீடு எல்லாமே நான் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாடு கொஞ்சோண்டு வச்சு நம்ம வந்து தயிர் சாதம் நான் வந்து செஞ்சுருந்தேன். ஏன்னா வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே முருகருக்கு வந்து தயிர் சாதம் வச்சு குளிர்விப்பாங்களாமா. ஸோ அது வந்து நம்ம குளிர்விக்கிறதுக்காக வந்துட்டு தயிர் சாதம் வந்து நான் செஞ்சுருந்தேன். தயிர் சாதத்தை செஞ்சு வச்சுட்டு அது கூடயே வந்து நான் வந்துட்டு தயிரும் கூட சேர்த்தி வச்சு, அப்புறம் இன்னும் என்னென்னா நான் வெத்தலையில் விளக்கேற்றவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா அது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. குட்டி வேல் எங்கள் வீட்டில் இருந்தது. அது நடுவில் வச்சு அதை சுற்றி வந்து 6 விளக்கு வந்து நான் வச்சுருந்தேன். நாளைக்கு வந்து திருக்கல்யாணம் பார்க்கறதுக்கு கோயிலுக்கு போகும்போது அங்கேயே வந்துட்டு 7 விளக்காக வச்சு கோயிலில் வந்து வச்சுட்டு வந்துடுவேன். தீபத்தை காமிச்சிட்டு சாமிக்கு காமிச்சிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துடுவேன். பூஜையை முடிச்சுட்டு நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போய் ஒரு 4 பேர்த்துக்கு கொடுத்துட்டு வருவோம்.
இந்த பூஜை பண்ணால் வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கை தான். கண்டிப்பாக கடவுள் வந்துட்டு நம்ம கேட்டதை கொடுப்பாரு.
இப்படி தான் நான் வந்துட்டு போன வருஷமும் செஞ்சேன். இந்த வருஷமும் நம்ம சத்துக்கு என்ன முடியுதோ அப்படி நான் செஞ்சு இந்த வருஷத்தான விரதத்தை நான் சஷ்டி பூஜையை வந்து முடிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய வழக்கம் எப்படி, நீங்கள் எப்படி செஞ்சுருந்தீங்க அப்படின்றத வந்து வீடியோ பார்க்குறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இன்னும் ஏதாவது பெட்டராக செய்ய முடியும், இது இப்படி செய்யுங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வருஷம் அது போல் நான் செய்யறதுக்கு பார்க்குறேன். என்னுடைய வேண்டுதல் என்னென்னா, இன்னும் வந்து நம்ம வந்து அடுத்த வருஷம் நம்ம வந்து இன்னும் சஷ்டி விரதம் இன்னும் நம்ம வந்து நல்லா அழகாக செய்யணும், இன்னும் பெருசாக செய்யணும் அப்படின்ற ஆசை தான். கண்டிப்பாக முருகர் அந்த சூழ்நிலையை நமக்கு அமைச்சு கொடுப்பாரு அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.